ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் இல்லாமல் நான் தனியாக வந்து நான் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் எனக்கு தூக்கம் கூட வரமாட்டேங்குது. இந்த மாதிரி நேரத்தில் அம்மா இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் கீழே இறங்கி போயிட்டு அவங்கக்கிட்ட நிம்மதியாக நாலு வார்த்தை அனுசரணையாக நான் வந்து பேசிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது காஃபி வேணும்னா நான் காஃபி வச்சு குடிச்சிட்டு, அவங்களுக்கும் வேணும்னா அவங்களுக்கும் நான் வந்து போட்டு கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கம்ப்ளீட்டாக நான் தனியாக வந்து நான் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன்னா அம்மாவோட அந்த நினைப்பே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தூங்க விட மாட்டேங்குது. நிறைய நேரத்தில் வந்து அம்மாவை நம்ம சரியாக காப்பாற்றிக்காமல் விட்டுட்டோமோ, அவங்கள இன்னும் நல்லா பார்த்துருந்தா இன்னும் கூட அவங்க வந்து பொழைச்சிருப்பாங்களே, இந்த மாதிரி இந்த கில்ட்டி ஃபீலிங்கெல்லாம் வருது. ஸோ கடைசி நேரத்தில் அவங்கள புரிஞ்சிக்காமல் நம்மளும் வந்து கொஞ்சம் கத்திட்டோமே, அவங்க பண்ணுறதும் கரெக்டாக இல்லாமல் போச்சு, இல்லைனா நம்ம ஏன் கத்திருக்க போகிறோம், இந்த மாதிரியான அந்த செல்ஃப் டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா என்னால் வந்து நிம்மதியாக இருக்கவே முடியல. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் என்னால் வந்து தூங்க முடியல. தூங்கினாலும் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் வந்து அம்மாவை மறக்காமல் இருக்க முடியல. இது எல்லாம் தாண்டி இப்போ நான் இருந்துக்கிட்டு இருக்க இந்த என்விரான்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கண்படவும் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது எப்படி இவன் தனியாக வந்து வாழ்ந்துடலாம், இது சின்ன பையனாக இருக்கானே, இவனை எப்படி நம்ம வாழ விடலாம்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கம் பக்கத்தினரும் பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து காண்டா என் மேலேயே கண்ணாக வந்து இருக்காங்க. நான் பேருக்குன்னு தான் நான் வெப்கேம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெப்கேமாக இருக்காங்க. அவங்க லைவாக வந்து நம்மளை சுற்றி சுற்றி வராங்க. அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே யோசிக்கிறது, இல்லைனா தேவையில்லாமல் பேசுகிறது, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காதுக்கும் நம்ம மனசுக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ கூட என்னுடைய இப்போ இருக்க இந்த ரூமை விட்டு நான் அம்மாவோட ரூமுக்கு போனாலோ, அந்த ரூமுக்கு மேலே இருக்க அந்த பெட்ரூமுக்கு போனாலோ என்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அங்கே உட்கார முடியல. அங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்க அவங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மேலே கேட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க வேணுட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அகெயின்ஸ்டாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. லவுட் ஸ்பீக்கர் போட்டு யோசிக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மனசு ரொம்ப காயப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுக்குற அந்த சுச்சுவேஷனில் அம்மாவை நான் ஏன் இங்கே வச்சு நான் வந்து காப்பாற்றணும்னு நினச்சேன்? கண்டிப்பாக என்னால் வேறு எங்கேயாவது ஒரு ஃப்ளாட்டை லீஸுக்காவது எடுத்திருந்திருக்க முடியும். அங்கே போயிட்டு அம்மாவை நல்லபடியாக காப்பாற்றிருந்திருக்கலாமே, அம்மா இன்னும் கூட நல்லா வந்து இருந்திருப்பாங்களே. இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்க கச்சடா கும்பல்னால அவங்க பண்ண பிரச்சனையினால அவங்க எத்தனை பேச்சு எல்லாம் தெரியுமா பேசியிருக்காங்க. அவன் அவன் அவனோட பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அவனோட பொழப்பு ஓட்டுறதுக்காக எங்கள் அம்மாவையும் என்னையும் தரக்குறைவாக எங்கள் அம்மா பெட்ரூமுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு பொட்ட மாதிரி தேவையில்லாமல் பல நேரத்தில் பேசின அந்த விஷயங்கள் இது எல்லாமே அம்மாவை ரொம்ப காயப்படுத்திருக்கும். கண்டிப்பாக அம்மாவோட சாவுக்கு காரணம் அந்த மாதிரி பேசின கும்பல் தான். அதுங்கெல்லாம் ஜோடி போட்டுக்கிட்டு பேசலாம், அந்த பாவத்தை கூட அவங்க ஜோடி போட்டுக்கிட்டு அனுபவிக்கிற காலமும் வரும். அதோட அந்த பங்கு கூட பார்த்தீங்கன்னா அதுங்களோட பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக வந்து போய் சேரதான் போகுது. என்னையும் எங்கள் அம்மாவையும் யார் யாரெல்லாம் தப்பு தப்பாக வந்து பேசினாங்களோ, இன்னும் கூட தப்பு தப்பாக யோசிக்கிறாங்களோ, எங்களை வந்து ஏளனமாக வந்து பேசி சிரிச்சாங்களோ, அவங்க எல்லாருக்கும் கடவுள் வந்து என்னைக்கோ ஒரு நாள் வந்து அவங்களோட அந்த தப்புக்கு ஏற்ற அந்த தண்டனையை வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் தீருவார். எங்களை சபிச்ச அந்த வாய் வேறு எதுக்கும் கூட பிரயோஜனம் இல்லாமல் ஒரு நாள் போக தான் போகுது கண்டிப்பாக. இதெல்லாமே நான் வந்து கடவுள் மேலே வந்து நான் பாரத்தை இறக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்களை பேசின யாரும் நல்லா இருக்க போகிறது கிடையாது. எங்கள் அம்மாவோட சாவு இவ்வளோ சீக்கிரமாக ஆகிறதுக்கு காரணம் எங்களை பேசின அந்த நாய் தான். அந்த நாய்க்கு மனசாட்சி இடம் எப்படி கொடுத்ததுன்னு தெரியல. என்னை பேசினவ யாருன்னு சொல்லிட்டு நான் வந்து பேர் சொல்ல விரும்பலை, ஊர் சொல்ல விரும்பலை. என்னை பேசினவ, பேசினவனோட புருஷன், இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் யார் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுக்க தான் போகிறாரு. மனசாட்சி கூட அவங்கள வந்து தண்டிக்காமல் விட போகிறது கிடையாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது அதுங்க செஞ்ச பாவத்துக்கான பலனை கண்டிப்பாக அவங்க குடும்பத்தோட குடும்பமாக அனுபவிச்சே தீருவாங்க. ஒரு சிலர் கண்ணு பட்டாலே நம்ம விளங்காமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி நான் இங்கே கண்ணுப்பட்டு கண்ணுப்பட்டு ஏகப்பட்ட பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டேன். அது நானும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி அம்மாவும் பார்த்தீங்கன்னா இறந்தும் போயிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அக்கத்து பக்கத்துக்காரங்க தான். அவங்களோட கண்ணு தான். அவங்களோட கண்ணு பட்டால் நம்ம விளங்காமல் போயிடுவோம். ஒருத்தராவது நல்லவங்களா இருந்தால் பரவாயில்ல, ஊரே வந்து கெட்டு குட்டிச்சவராக போயிருக்கு. அந்த மாதிரி இடத்துல நம்ம எப்படி தான் வந்து எல்லாரையும் வந்து தனிச்சுக்கிட்டு நம்ம வாழ்றது? ஆனாலும் வாழ்ந்து தான் ஆகணும். அந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். யார் வம்புக்கும் நான் வந்து போகிறது கிடையாது. ஆனால் அவனுங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இறந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா எந்த நாய் கூட எட்டி பார்க்கல. வந்து பார்த்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓகே. பட் எத்தனை பேர் எங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்க, அதுக்கெல்லாம் ரெடியாக வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்தாங்களே. எங்கள் அம்மா இறந்து போயிட்டு அங்கே பிணமாக வந்து விழுந்து கிடக்குறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு நாய் வந்து துக்கம் விசாரிக்கலை, என்னன்னு சொல்லிட்டு கேட்கல. அன்னைக்கு கூட அவங்க எப்பயும் போல் ஹர்ட் பண்ணுற மோட்டிவில் தான் இருந்தாங்க, ஹர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அம்மா இருந்த அடுத்த நாளே, அதுக்கு அடுத்த நாளே, வித்தின் டூ த்ரீ டேஸ் கூட பார்த்தீங்கன்னா என் கூட மறுபடியும் வந்து பிரச்சனை ஏதாவது வந்து பண்ணிவிட்டு எனக்கு வந்து பைத்தியம் பிடிக்காத குறையாக வந்து என்னை என்னை வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சான் ஒரு பொட்டை. இதில் அந்த குடும்பத்தில் எந்த நாய் முகத்தை நான் முழிச்சிட்டு போனாலும் அந்த வேலையே வந்து விளங்காமல் போயிடும். இந்த மாதிரி ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்லலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒரு சில நேரத்தில் நம்பி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. அந்த குடும்பத்தில் எந்த நாய் முகத்தை பார்த்துட்டு போனாலும் அந்த வேலை வந்து உருப்படாமல் போயிடும். அன்னைக்கு ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் கூட அந்த மாதிரி ஒரு சனியனை பார்த்துட்டு நான் போக வேண்டியதாக போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பிணமாக தான் வீட்டுக்கு வந்தாங்களே தவிர எப்பயும் போல் வந்து பேசிக்கிட்டு வந்து நடந்து வரணும் வரலை. இந்த மாதிரி ஒரு சில பொம்பளைங்க அவங்க வீட்டில் இருக்க ஆம்பளைங்க சரியில்லைன்னா அவங்கள வந்து பேசி திருத்தணும். அவங்கக்கிட்ட இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது, இந்த மாதிரி அடுத்தவங்க குடியை கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்க கஷ்டத்தில் வந்து இன்னும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி புரிய வைக்கணும். அப்படி புரிய வைக்காம புருஷன் கூட ஜோடி போட்டுக்கிட்டு எவ்வளோலாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அவ்வளோலாம் குடைச்சல் கொடுத்துட்டு இன்னும் கூட ஏதாவது பிரச்சனை பண்ணி அவனை வந்து சந்தி சிரிக்க வைக்கலாமான்னு காத்து கிடந்தா இதெல்லாம் ஒரு பொழப்பா இதுங்களுக்கு? ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு இல்லைனா ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்களா இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து நான் பேரை சொல்லலை, ஊரை சொல்லலை. உனக்கு பார்க்குற உனக்கு உரைக்குதுன்னா உனக்கு அப்பயாவது நீ சோத்துல உப்பு போட்டு தின்றியான்றது எனக்கு தெரியல. நீ எல்லாம் எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொழப்பு வந்து பொழைக்கிற, எதுக்கு இந்த மாதிரி வயிற்றுல கொட்டிக்கிட்டான்றது உனக்கு மட்டும் தான் தெரியும். கண்டிப்பாக நீ என்னுடைய வீடியோவை பார்ப்ப வயிற்றுல கொட்டிப்படா நீ, பொட்டடா நீ. ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கெல்லாம் வாழ துப்பு இல்லைன்னா அடுத்தவன் வயிற்றுல கொட்டிக்கிட்டு தான் வாழணும்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க. முடிஞ்சால் எங்கேயாவது போயிடுங்க, என் கண்ணு முன்னாடி இருக்காதீங்க, சரியா? உங்களால் அப்படியெல்லாம் வாழ முடியலன்னா வேற ஏதாவது செஞ்சுக்கோங்க. நான் என்னுடைய வாயில வந்து சொல்ல விரும்பலை, சரியா? பொட்டை மாதிரி என் வயிற்றுல கொட்டிக்கிட்டு தான் வாழணும்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தேவையே கிடையாது. இது வந்து நான் பொதுவாக சொல்கிறேன், என்னை யார் வயிற்றுல கொட்டிக்கிட்டாலும் அவங்க எல்லாருக்குமே பொருந்தும். முக்கியமாக எனக்குன்னு பிரச்சனை பண்ண ஒரு மூதேவி என் பக்கத்திலேயே தான் வந்து பொழப்பு ஓட்டுது. அந்த ஒரு மூதேவிக்கு உரைச்சா கூட நான் பேசினதுக்கு அர்த்தம் அதுதான். அந்த மூதேவிக்கு உரைக்குமான்றது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவன்லாம் வந்து ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவனே கிடையாது. அவனால் வந்து எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைன்னா, நான் இன்னைக்கு இவ்வளோ இழந்திருக்கேன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். அந்த மாதிரியான ஆளை பற்றி நான் நினச்சா கூட பாவம் தான். அதனால் நான் எந்த நாய் பற்றியும் நான் பேரை சொல்ல விரும்பலை, ஊரை சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து உரைக்கவே உரைக்காது எவ்வளோ சொன்னாலும். இது எல்லாத்தையும் தாண்டி அம்மா உயிரோடு இருந்தப்பவே எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி முட்டை ஓடு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பழைய செருப்புங்களெல்லாம் பார்த்தேன். அதில் வந்து ஆண் செருப்பு பெண் செருப்பெல்லாம் வேறு தனித்தனியாக வேறு போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போன துணியெல்லாம் வந்து கொண்டு வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் பிஃபோராக யாரோ ஏதோ பேப்பரில் எதையோ வச்சு எரிச்சு அதை வந்து வீட்டுக்குள்ளே வந்து போட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் கூட ஒரு பொழப்பா? இந்த மாதிரி சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்லலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு என்ன நீ பண்ணி உனக்கு என்ன ஆக போகுது? கடவுள் இருக்கார், பார்த்துப்பாரு. ஒருவேளை இது ஏதாவது வந்து எதர்ச்சியாக பார்த்தது யாரோ வந்து நமக்கு பண்ண மாதிரி நமக்கு தெரியுதா, இல்லைனா ஏதாவது வந்து மோட்டிவோட தான் பண்ணாங்களா, ஒன்றும் புரியலை. அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு ஜனங்களுக்கு நடுவில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப மோசமான பிறவிங்களா இருக்குதுங்க. இந்த மாதிரியெல்லாம் கூட யாராவது பண்ணுவாங்க. சதா சர்வகாலமும் தப்பாக யோசிக்கிறீங்க, அது பத்தாதுன்னு இந்த மாதிரி எதையோ எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்போ அதனால தான் எங்கள் அம்மா வந்து போய் சேர்ந்துட்டாங்களான்னு எனக்கு யோசிக்க தோணுதா இல்லையா? இதெல்லாம் சேர்ந்து என்னை தூங்க விடாமல் ரொம்ப குடைச்சல் கொடுக்குது. எனக்கு மனசே வந்து ரொம்ப காயப்பட்டு போயிருக்கு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருப்போமான்றது சந்தேகம். அதனால் இருக்கிற அந்த கொஞ்ச நாளில் எல்லாருக்கும் வந்து நல்லது யோசி, நல்லது வந்து செய். எவனையாவது கார்னர் பண்ணி அவனோட வாழ்க்கையை கெடுத்து உனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உன்னோட குடும்பத்தை நீ எப்படி வந்து முன்னுக்கு கொண்டு வரலான்றதை பாரு, உன்னுடைய லைஃப் ஸ்டைலை நீ எப்படி வந்து முன்னுக்கு கொண்டு வரலான்றதை பாரு. அதெல்லாத்தையும் விட்டுட்டு என்னையே வந்து பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு நீ என்னத்தடா சாதிக்க போகிற, என்னத்தடி சாதிக்க போகிறீங்க? சி, உங்களை பற்றியெல்லாம் பேசினா கூட பாவம். எச்சைக்கு சமமான ஜனங்களை பற்றி நான் பேசக்கூடாது. அந்த மாதிரி பிறவிங்களும் இருக்க தானே செய்கிறாங்க நாட்டில். எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. நூற்றில் ஒன்றோ ரெண்டோ நல்லது இருக்கும். ஆனால் முக்காவாசி பேருக்கும் மேலே வந்து கெட்டவங்களா இருக்காங்க. என்ன பண்ணுறது? அந்த மாதிரியான புறம்போக்குங்களை பற்றி நினச்சா கூட பாவம், அவங்கள பற்றி வந்து பேசினா அதை விட பாவம். அதனால் அந்த பாவத்தை செய்ய நான் விரும்பலை. அதனால் இந்த வீடியோவில் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை, இந்த மாதிரி செய்வேனா இதெல்லாம் உண்மையா, நம்மளை சுற்றி இருக்கவங்க நமக்கு ஏதாவது வந்து எசக்கு பிசக்கா யோசிச்சா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாதா? அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம எப்படி வாழ்கிறது, எப்படி சஸ்டெயின் ஆகிறது? அந்த மாதிரி ஆளுங்களை வந்து எப்படி தான் கடவுள் வந்து தண்டிக்க போகிறாருன்றது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எனக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.